பத்து ரூபாய் ஒதுக்க முடியாது என்று நீங்கள் கூக்குரலிட்டுக் கொண்டிருந்த உங்களால் என்ன செய்ய முடியும்? இன்று அரசாங்கம் நானூறு ரூபாய் சம்பளத்தை தோட்ட மக்களுக்கு, தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒதுக்கியுள்ளது வரவு செலவு திட்டத்தில். அதனால் நான் விசேடமாக கூறுகின்றேன், இதற்கு உங்களால் என்ன பதில் சொல்ல முடியும்?
අවසන් කරන්න.
இதற்கான பதிலை சொல்ல முடியுமா? அப்படி இல்லை என்றால், இந்த இதற்கு பதில் சொல்ல முடிவில் முடியவில்லை என்றால் உங்களது உறுப்பினர் பதவியை நிறுத்திவிட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும்.
අවසන්.
அது மாத்திரமல்ல, மலையக மக்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்கள் நீங்கள் அனைவரும், விசேடமாக மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நீங்கள் அனைவரும் மலையக மக்களிடம் கட்டாயம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதையும் நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்ற கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමිය. දැන් ජීවන් තොණ්ඩමන් මන්ත්‍රීතුමා.
நன்றி.
விஷயம் தெரியாம டேபிளை தட்டுறவங்களோட நண்பர்களுக்கும் சரி, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்க விரும்புறேன். கௌரவ வசந்த சமரசிங்க அவர்கள் இங்க இருக்காரு. நான் அவரோட நீண்ட காலம் இந்த தொழிற்சங்க ரீதியான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கோம். பல்வேறு தரப்பினர் மத்தியிலையும் இவர் உதவி செஞ்சிருக்காரு. அவரை இங்க வச்சுக்கிட்டு நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் தெளிவா சொன்னேன், ஜனாதிபதியால முடிஞ்சால் அடிப்படை சம்பளத்துல பத்து ரூபா கூட்டி கொடுக்க முடியுமான்னு. நான் சொல்றது முழுசா கேட்டுருங்க. முதல் விஷயம், ஜனாதிபதி அவர்களின் உரையில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காரு. அதுல ஐயாயிரம் மில்லியன் மக்களுக்கு வழங்கப்படும். இருநூறு ரூபா ஒரு நாளைக்கு, நான் தப்பா சொன்னா கரெக்ட் பண்ணிருங்க, இருநூறு இருநூறு ரூபா ஒரு நாளைக்கு வழங்கப்படும், இருபத்தி அஞ்சு நாள் வேலைக்கு வந்தா. முதல் விஷயம், எந்த தோட்டத்துல இருபது நாள் தாண்டி வேலை கொடுக்குறாங்க? அது ஒண்ணு. ரெண்டாவது, ஜனாதிபதி வந்து இருநூறு ரூபா நாங்க அரசாங்கம் மூலியமா அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவா கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அது அடிப்படை சம்பளம் இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அது அட்டெண்டன்ஸ் இன்சென்டிவ், அது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஏன்னா தோட்ட கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை நாட்கள் அதிகரிச்சாகணும். ரெண்டாவது, பெருந்தோட்ட நிறுவனத்திலிருந்து சொல்லியிருக்கீங்க, அவங்க மூலியமா இருநூறு ரூபா சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பீங்க, கரெக்ட் தானே? சரி, பெருந்தோட்ட நிறுவனத்தின் பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க ஒத்த ரூபாய் கூட அதிகரிச்சு தர மாட்டோம். ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல இந்த சபையில வெளிப்படையாவே சொல்றேன், ஜனாதிபதியால அடிப்படை சம்பளத்தை அதிகரிச்சு கொடுக்க முடியும்னா எனக்கு தெரியும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சாத்தியம் கிடையாது. ஆனா ஒரு நியாயமான அளவு அடிப்படை சம்பளத்தை கூட்டி கொடுக்க முடியும்னா என்னோட ஆதரவு கட்டாயம் உங்களுக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. நான் இப்ப நீங்க கேள்வி கேட்டனால வீராப்பா பேசலாம், நான் கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் சொல்லுங்க.
කෙටි
One minute. கேட்ட கேள்விக்கு பதில மட்டும் சொல்லுங்க. One minute. Honorable Samarasinghe, I'm speaking to her. Let me finish. Sit down. No, please sit down. When I when I tried speaking, when I tried speaking, one minute. When I tried speaking, you said let her finish. Let me sit down.
එයාගේ නම
Extend the cert, extend the same respect. Let me finish. Let me finish. Let her talk.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා කෙටි කරන්න.
Let her talk, Honorable Minister.
One minute, wait, wait.
කෙටි කරන්න කෙටි කරන්න.
You gave us so much time. No, let me speak. அதாவது கௌரவ உறுப்பினர் அவர்களே, let me ask her.
ඔයාලට වෙලාව තියෙනවා වෙනම.
No, let I, I'm I'm asking her. Relax. Why are all of you getting so psyched out? Relax.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා
கௌரவ உறுப்பினர் அவர்களே, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். அடிப்படை சம்பளம் கூட்டப்படுமா படாதா?
මන්ත්‍රීතුමා
அப்படி கூட்டப்பட்டுச்சுன்னா அடிப்படை சம்பளம் எவ்வளவு கூட்டப்படுது? அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
ගරු කාරක සභා සභාපතිතුමිය, ජීවන් තොණ්ඩමන් මන්ත්‍රීතුමා මේ පිළිබඳව මට හිතෙන්නේ සැකයක් සහිත වෙන්න නිසා මේක පැහැදිලි කරන්න ඕනේ. එතුමා මගේ නමත් කිව්වා, ඔව් අපි වෘත්තීය සමිතිය වල සෑහෙන කාලයක් වැඩ කරපු අය එකට වැඩ කරා. හැබැයි ඔබතුමාත් දන්නවා සාමූහික ගිවිසුම අත්සන් කරලා තියෙන වෙලාවේ ඒ සාමූහික ගිවිසුමට පිටින් වැටුප් වැඩි කර ගැනීමක් කිරීම සඳහා රජයක් හැටියට අපි මැදිහත් වෙලා තියෙනවා. ජනාධිපතිතුමා ඒක ඉතාම පැහැදිලිව කිව්වා, වෘත්තීය සමිති ඒව නෙමෙයි හාම්පුත්තු ගෙනල්ලා. හාම්පුත්තු ගෙනල්ලා අපේ අපේ වතු බාර වෙන්න ඇමතිතුමා සමන්ත විද්‍යාරත්න ඇමතිතුමා මේකට සම්බන්ධ වුණා. හාම්පුත්තු ගෙනල්ලා එකඟ කරගත්තා. රුපියල් දෙසීයක් මූලික වැටුපට වැඩි කරන්න. ඒ නිසා ඒක ඔබතුමා නොපිළිගත්තට වෙන කවුරු හරි කිව්වා කියලා ජනාධිපතිතුමා ඇවිල්ලා බොරු කියන්නේ නැහැ. ඒක ඔබතුමා බාර ගන්න ඕනේ දැන්. දෙසීයක් වැඩි කරා මූලික වැටුපට හාම්පුතුන් රුපියල් දෙසීය වැඩි කරා. ඒක වැඩි කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ආණ්ඩුව හැටියට අපි පොරොන්දු වුණා.
ඇමතුමා කෙටි කෙටි කරන්න.
ඔව්. ගරු සභාපතිතුමිය, දැන් මෙතුමා පස්සේ මන්ත්‍රීතුමියට උත්තර දෙන්න යනකොට මන්ත්‍රීතුමිය කියපු කාරණේනේ මෙතුමා විග්‍රහ කරන්න ගත්තේ. ඒ නිසා wait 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 ඉන්න මම මගේ උත්තරේ දෙනකන් ඉන්න.
පිළිතුර කෙටි කරන්න. පිළිතුර නෑ නම කියුණානේ පිළිතුර කෙටි කරන්න.
අය මම මගේ උත්තරේ දෙනකන් ඉන්න. ඒ නිසා ගරු සභාපතිතුමිය, ඉතුරු රුපියල් දෙසීය ඉතුරු රුපියල් දෙසීය ආණ්ඩුව ලබා දෙනවා.
ඔබතුමාට ඔබතුමාගේ කතාවේදී කතා කරන්න පුළුවන්. විවාදයකට යන්න එපා කාලේ
ඒ දෙසීය ලබා දෙනවා ආණ්ඩුව. ඒක දින දාහතරෙන් දාහතරට දාහතරෙන් දාහතරට විසිහතර නෙමෙයි.
අවසන් කරන්න ඇමතුමා.
දින දාහතරකට රුපියල් දෙසීය ගාණ දෙනවා. එතකොට ඒක තමයි ඒ හම්බ වෙන්නේ. යා.
கடைசி கேள்வி, சம்பளம் கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கேட்டா சொல்றாங்க கொடுப்பாங்கன்னு. ஆனா ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் வரல. ஏன்னா எனக்கு தெரியும் சம்பளம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. ரெண்டு முறை வரலாறுலயே அதிகமான சம்பளம் உயர்வு நான் கொடுத்திருக்கேன். எனக்கு சம்பளம் சம்பந்தமா ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் இப்ப நீங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க, திருப்தியான விஷயம். ஆனா அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் எப்படி கொடுக்க போறீங்க? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அடிப்படையில ஏதாச்சும் ஒரு அதிகரிப்பு இருக்கா? இல்லாட்டி எல்லாமே நீங்க இன்சென்டிவா கொடுக்க போறீங்களா? கூட்டப்பொந்தம் மூலியமா கொடுக்க போறீங்களா? சம்பள நிர்ணய சபை மூலியமா கொடுக்க போறீங்களா?
දැනට ගෙවනු ලබන දෛනික අවම වැටුප වන රුපියල් එක්දාස් තුන්සිය පනහ දෙදාස් විසිහය ජනවාරි මස සිට එක්දාස් පන්සිය පනහ දක්වා වැඩි කිරීමට යෝජනා කරනවා. නතර වෙන්නේ නැහැ තාම. එතකොට එක්දාස් තුන්සිය පනහ එක්දාස් පන්සිය පනහක් ලෙස වැටුපක් ලැබෙනවා. තවද රුපියල් එක්දාස් පන්සිය පනහක වැටුපට අමතරව රජය විසින් පැමිණීමේ දිරි දීමනාවක් ලෙස රුපියල් දෙසීයක් ගෙවීමට යෝජනා කරනවා.
சரியாக ஒன்று முப்பது மணிக்கு பாராளுமன்றத்துக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்ச்சியாக நின்று கொண்டே நான்கு மணித்தியாலம் பதினைந்து நிமிடங்கள் அந்த பட்ஜெட்டினுடைய உரையை வாசித்து முடித்திருக்கிறார். இந்த பட்ஜெட்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத எல்லோரும் வந்து தெரிந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். எனவே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து அதிகரிக்கப்பட உள்ளது. அதிகமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட உள்ளது. அதாவது வரி விதிக்கப்படாத ஒரு பட்ஜெட் என்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மக்களுக்கான வரி நிவாரணங்கள் என்றே எங்கே அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் தொக்கி நிற்கின்றது. எதிர்காலத்தில் இது குறித்தான விடயங்களை ஆராயும் பொழுது, பேசும் பொழுது அது குறித்தான விடயங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆயினும் மிக முக்கியமான ஒரு விஷயம், மலையகத்திலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து முழங்கி இருந்தார். முடிந்தால் முடிந்தால் ஒரு ரூபாயை மாத்திரமாவது நீங்கள் கூட்டி காட்டுங்கள் பார்க்கலாம் என்பதாக கடந்த மாதம் அளவில் வந்து குறிப்பாக முன்னாள் அமைச்சரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் அவர்கள் வந்து தற்பொழுதே என்பிபி அரசாங்கத்திற்கு சவால் விடுத்திருந்தார். மிக குறிப்பாக வந்து இது ஜனாதிபதி அவர்களுக்கு தான். இந்த சவால் ஜனாதிபதி காதுக்கு கேட்டதோ என்னவோ, இல்லை அந்த சவாலை வந்து ஏற்றுக்கொண்டு அதை கேட்டாற்போல் அவர் செயற்பட்டாரா என்னவோ தெரியாது. மிக சிறந்த ஒரு பதிலை இன்றைய தினம் மலையக மக்களுக்காக வந்து வழங்கியிருக்கிறாரு இந்த பட்ஜெட்டின் மூலமாக.
වතුකම්කරුවන්ට ඔවුන්ගේ සේවයට සරිලන සාධාරණ දෛනික වේතනයක් හිමි විය යුතු යන අප රජයේ ස්ථාවරය. අපි ඒකට සටන් කරලා තියෙන ඒ වෙනුවෙන්. දැනට ගෙවනු ලබන දෛනික අවම වැටුප වන රුපියල් එක්දාස් තුන්සිය පනහ දෙදාස් විසිහය ජනවාරි මස සිට එක්දාස් පන්සිය පනහ දක්වා වැඩි කිරීමට යෝජනා කරනවා.
இந்த பட்ஜெட் மிக முக்கியமாக மலையக மக்களுடைய வாழ்க்கையில வந்து மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
නතර වෙන්නේ නෑ තාම. එතකොට එක්දාස් තුන්සිය පනහ එක්දාස් පන්සිය පනහක් ලෙස වැටුපක් ලැබෙනවා.
ஜனவரி மாதம் முதல், குறிப்பாக ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் ஜனவரி மாதத்தினுடைய சம்பளமானது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி கைகளுக்கு வந்து சேரும்.
තවද රුපියල් එක්දාස් පන්සිය පනහක වැටුපට අමතරව රජය විසින් පැමිණීමේ දිරි දීමනාවක් ලෙස රුපියල් දෙසීයක් ගෙවීමට යෝජනා කරනවා.
எனவே பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி மலையக மக்களுடைய வாழ்க்கையில அவருடைய கைகளில் வந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் கிடைக்கப் போகின்றது. அதாவது ஜனவரி மாதத்தினுடைய சம்பளம்.
සමාගම එක්දාස් පන්සිය පනහක් දෙනවා, රජය දෙසීයක් දෙනවා, එක්දාස් හත්සිය පනහක වැටුපක් ලැබෙනවා.
இது எப்படி அப்படின்றதான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகின்றது. அதாவது ஒரு நபருக்கு ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த மாத சம்பளமாக கிடைக்கப்பெற போகின்றது.
ඔව්, සමාගම.
குறிப்பாக இப்பொழுது நாளாந்த சம்பளமாயிருந்து சம்பளமானது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து வழங்கப்படுகின்றது.
පළවෙනි දෙසීය සමාගම. එතකොට එක්දාස් තුන්සිය පනහේ වැටුප එක්දාස් හත්සිය පනහ දක්වා වැඩි වෙනවා. සමාගම විසින් දෙසීයක් ලබා දෙනවා, රජය විසින් දෙසීයක් ලබා දෙනවා.
இந்த சம்பளம் அப்படியே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வந்து நாளாந்தம் மக்களுக்காக அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து இருநூறு ரூபாய் வழங்கப்பட போகின்றது.
අප රජයක දිරි පැමිණීමේ දිරි දීමනාවක්.
எனவே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அரசாங்கத்தினுடைய நிதி, இருநூறு ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்.
පැමිණීමේ දිරි දීමනාව. මොකද ඒගොල්ලෝ එන්න ඕන. එතකොට දවස් විසිපහම ආවොත් මාසෙකට රුපියල් දහදාහක වැටුප් වැඩි වීමක් ඔවුන්ට ලැබෙනවා.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் அடுத்தபடியாக வந்து தோட்ட கம்பெனிகள் அந்த அவங்களுடைய நிதியிலிருந்து இல்லைன்னு சொன்னால் அவங்களுடைய கணக்கிலிருந்து இருநூறு ரூபாய் வந்து அதிகரித்து வழங்க வேண்டும்.
දීමනාව වැඩි වීමක් ලැබෙනවා.
எனவே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாயாக இருக்கும் பட்சத்தில் இது தோட்ட கம்பெனிகளால் வழங்கப்படக்கூடிய இந்த தொகையானது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாக அதிகரிக்கின்றது. எனவே அரசாங்கம் இருநூறு ரூபாய் வழங்குகின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக கிடைக்கப்பெற போகின்ற சம்பளமானது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். நீங்கள் வந்து உங்களோட ஒரு மாதத்தில் வந்து இருபத்தைந்து நாட்கள் வேலைக்கு சென்றால் குறிப்பாக ஊக்குவிப்பு தொகையாக பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட போகின்றது. எனவே ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் தர இருபத்தைந்து, அதே நேரத்தில் வந்து ப்ளஸ் பத்தாயிரம் ரூபாய். எனவே ஒட்டுமொத்தமாக ஜனவரி மாதத்துடைய சம்பளமானது பிப்ரவரி மாதம் அளவில் வந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இப்பொழுது பட்ஜெட் மூலமாக வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கான நிதியை ஒதுக்கின நிமித்தம் தான் இந்த பட்ஜெட்டில் வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து வாசித்திருக்கிறார். மிக முக்கியமாக பார்த்தீங்களா இருந்தால் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், மலையக முன்னாள் அமைச்சர் வந்து அரசாங்கத்துக்கு வந்து சவால் விட்டிருந்தார், முடிந்தால் செய்து காட்டுங்கள், ஒரு ரூபாயை அதிகரித்து காட்டுங்கள் என்பதாக. ஒரு ரூபாயை விட நூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வந்து இப்பொழுது வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது மலையக மக்களுடைய வாழ்க்கைக்காக. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் மலையகத்தில் முழங்கப்பட்ட ஒரு வார்த்தை, ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுப்போம், ஆயிரம் ரூபாய் தான் எங்களுடைய இலக்கு என்பதாக வந்து முழங்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாயாக இந்த சம்பளம் வந்து அதிகரிக்கப்பட்டிருப்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே கிட்டத்தட்ட இலங்கையுடைய வரலாற்றில் இருநூற்றி இரண்டு ஆண்டுகள் சொல்லனா துன்பங்களுக்கு மத்தியில் எந்த விதமான உரிமையும் இல்லாமல், ஒரு சொந்த வீடு, காணி, நிலம், பூமி எதுவுமே இல்லாமல் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்துக்காக மாடாய் உழைத்து தேய்ந்த இந்த மக்களுக்காக இப்பொழுதுதான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் ஒரு சொற்பமான தொகை தான். இப்பொழுது இருக்கக்கூடிய வாழ்க்கை சுமைக்கேற்றாற்போல் இந்த பணம் போதவே போதாது அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மாடை போன்று அதிகமாக உழைத்து இந்த நாட்டுக்காக பொருளீட்டக்கூடியவர்களாகத்தான் எங்கள் மலையக சொந்தங்கள் வந்து காணப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட மலையக தொழிலாளர்கள் வந்து பதினைந்து லட்சம் இருந்த இந்த மக்கள் தொகையானது இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஆறு லட்சமாக சுருங்கி இருக்கின்றது. இந்த ஆறு லட்சம், அதாவது அண்மையில் எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பின் பிரகாரம் வந்து ஆறு லட்சம் மக்கள் தான் மலையகத்தில் வாழ்கின்றார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் குறிப்பாக ஒன்றரை லட்சம் மக்கள் தான் இப்பொழுது தோட்டப்புறங்களிலிருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனையோர் வந்து இடம்பெயர்ந்து திருமணத்தின் காரணமாக பல இடங்களுக்கும் சென்று விட்டார்கள். இதுதான் இப்பொழுது மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. எனவே இந்த ஒன்றரை லட்சம் மக்களுடைய வருமானம் அதிகமாக நாட்டு காணப்படுகின்றது. எனவே அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக ஒவ்வொரு அரசாங்கமும் வாய் மூலமாக பல வாக்குறுதிகளை வழங்கினார்களே தவிர அது செயல் ரீதியாக எந்த அளவுக்கு உருவம் பெற்றது அப்படின்றது தெரியாது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து அதை வந்து எப்படியாவது மாற்றி காட்டணும், எப்படியாவது அவர்களுக்கு நிலம் கொடுக்கணும், பூமி கொடுக்கணும், காணி கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும் என்பதாக வந்து அவர்கள் வந்து அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள், பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தான் செந்தில் தொண்டமான் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கருத்தை வந்து இப்பொழுது வந்து முழங்கி இருக்கிறாரு. அதாவது மிக முக்கியமான விஷயம் வந்து மிக பெரிதா இந்த அரசாங்கத்துடைய பட்ஜெட்டில் எதுவுமே கிடையாது, ஆனாலும் கூட அரசாங்கம் வந்து ஏதோ செய்திருக்கின்றது. மிக முக்கியமாக அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம், அதாவது ஒரு படித்தவர் என்ற ரீதியில் வந்து இந்த கருத்தை நான் வந்து ஏற்றுக்கொண்டாகணும். ஐடி பார்க் உருவாக்குவதற்கான இரண்டு ஏற்பாடுகள் இங்கே வந்து முன்மொழியப்பட்டிருக்கின்றன. ஒன்று திகனையில், இன்னொன்று நுவரெலியாவில். இந்த ஐடி பார்க் உருவாகுவதன் மூலமாக வந்து நிறைய தொழில்நுட்பம் சார்ந்த ஐடி சார்ந்த தொழில்கள் உருவாகுவது மட்டும் இல்லாமல் மலையகத்தை சார்ந்த பல மாணவர்கள் இந்த ஐடி தொழிலரை மிளிர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி பார்க் உருவாக்குவதன் மூலமாக அதிகமான வெளிநாட்டு முதலீடுகள், வெளிநாட்டு ப்ரொஜெக்டுகள், வெளிநாடு சார்ந்த பல்வேறு ஐடி துறை சார்ந்த வேலை வாய்ப்புகள் இடம்பெறும். எனவே வந்து அறிவார்ந்த மக்கள் கொண்ட ஒரு கூட்டமாக, ஒரு சமூகமாக மலையக மக்கள் இந்த ஐடி பார்க் மூலமாக, அதாவது எதிர்வரக்கூடிய இந்த சந்ததியினர் வந்து மாறுவார்கள் அப்படின்னு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே இதற்கு செந்தில் தொண்டமான் அவர்கள் வந்து வாழ்த்துக்களை கூறியிருக்காரு. சம்பளம் குறித்தான விடயத்தை வந்து அவர் பெரிதாக வந்து பேசவில்லை. ஆனாலும் கூட இந்த ஐடி பார்க் மிக முக்கியமாக வரவேற்கக்கூடிய விஷயம். ஒன்று திகனையில மற்றும் ஒன்று ஒரு நோர்லியாவில் ஏற்பாடு செய்வதற்கான, அதை வந்து பூர்த்தி செய்வதற்கான, கட்டுவதற்கான இந்த பட்ஜெட்டில் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் நஷ்டம், எங்களால் வந்து சம்பளம் கொடுக்க முடியவில்லை, எங்களுக்கு வந்து மக்களை வந்து கவனிக்க முடியவில்லை, தோட்டங்களை வந்து பராமரிக்க முடியவில்லை, அதில் வந்து அதை வந்து சரியான விதத்தில் வந்து உரம் போட்டு தேயிலைகளை வளர்க்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய இந்த தோட்ட கம்பெனிகளிடமிருந்து இந்த தோட்டங்கள் மீளவும் பெறப்படும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டோடு இந்த தோட்டங்களுடைய அந்த ஒப்பந்தங்கள் வந்து நிறைவடைகின்றன. அந்த காலத்துல யாராவது நஷ்ட கணக்கு காட்டுவாங்களா இருந்தால், எங்களால் தோட்டங்களை வந்து கொண்டு செல்ல முடியலன்னு சொல்லி சொல்லுவாங்களா இருந்தால், இந்த தோட்டங்கள் வந்து மீண்டும் அரசாங்கத்தின் பொறுப்பில் வந்து எடுக்கப்படும் என்பதாகவும் இன்றைய தினம் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய உரையின் மூலமாக வந்து கூறியிருக்கிறார். எனவே இன்றைய இந்த பட்ஜெட் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது நிறைய பேர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்கின்றது. அபிவிருத்திக்கான பட்ஜெட் என்பதாக தான் ஆரம்பத்திலே வந்து இது கூறப்பட்டிருந்தது. எனவே அபிவிருத்தியை நோக்கி இந்த பட்ஜெட்டினுடைய விடயங்கள் இருக்கின்றதா அப்படின்றத நாளைய தினம் முதல் தொடர்ச்சியாக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய விவாதங்கள், குழுநிலை விவாதங்கள், வாக்கெடுப்புகள் மூலமாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இறுதி வாக்கெடுப்பு நடைபெறும். அதில் எப்படியுமே வெற்றி பெறல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாரிய இலக்கை கொண்டு அந்த உறுப்பினர்கள் வந்து அரசாங்கத்தின் சார்பில் வந்து இருக்கின்றார்கள். எனவே இந்த பட்ஜெட் வெற்றி பெறும். ஆனால் கூட இதில் இருக்கக்கூடிய நன்மைகள், தீமைகள், சாதகங்கள், ஏற்ற இறக்கங்கள் குறித்து தான் நாளைய தினங்கள் முதல் அவர்கள் வந்து உரையாட இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக உரையாடக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களில் ஞாயிற்றுக்கிழமையை தவிர, போயாவை தவிர்ந்த ஏனைய ஒவ்வொரு நாளும் இந்த பட்ஜெட் குறித்தான விவாதங்கள் நடைபெறும். எனவே இன்றைய தினம் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயமாக இந்த மலையக மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சம்பள விடயம் குறித்து தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. ஒரு ரூபாய் கேட்டவர்களுக்கு நூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மேலதிகமாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம் இன்னொரு காணொலியில்.